Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள் யாராலும் உடைக்க முடியாத ஒரு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் மதிக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம கணவனை மதிக்காமல் இருக்கக்கூடாது. அதேமாதிரி மனைவியும் நம்ம மதிக்கணும். ஒருவருக்கொருவர் யாரிடமும் நம்ம தாழ்த்தி பேசக்கூடாது. இரண்டு பேருமே உண்மையாக இருக்கணும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும். குடும்பத்திற்காகவும் பிள்ளைக்காகவும் எப்போதுமே நம்ம சண்டையிடக்கூடாது. மெயினாக குழந்தைங்க முன்னாடி நம்ம சண்டையிடவே கூடாது. குழந்தைங்களோட மனசு ரொம்பவே பாதிக்கப்படும். ஒரு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குன்னா, ஒரு புனிதமான உறவு அது. இரண்டு பேருக்குமே அன்பு, அக்கறை, பாசம் எல்லாமே இருக்கணும். ஓகேங்களா? ஒருத்தவங்க கிட்டே இருந்து ஒருத்தவங்க இல்லைனாலும் அந்த வாழ்க்கையில் ஒரு சந்தோஷன்றது இருக்காது. யார் முன்னாடியும் மனைவியை நீங்கள் திட்டக்கூடாது. எந்த ஒரு செயலிலும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது. சிறு சிறு உதவிகள் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத போது கணவன் பண்ணணும். அதே போல் மனைவி கணவன் வெளியே செல்லிட்டு வரும்போது இருக்கிற எல்லா விஷயத்தையும் அதே சமயத்தில் சொல்லக்கூடாது. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் மனைவிட்ட கலந்து ஆலோசித்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். கணவனாக இருந்தால் சரி, மனைவியாக இருந்தாலும் கணவன்கிட்ட எனக்கு எங்கள் அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த வாழ்க்கையில் விரிசல் ஏற்பட்டுரும். முக்கியமான ஏதாவது குடும்ப விழாக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும். எனக்கு வேலை இருக்குது, நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடாது. மனைவிக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். கணவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ மனைவியாகி நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஒரு கல்யாண நாள் அப்போது ஒரு புடவை வாங்கி தரலனா கூட பரவாயில்ல, அவசியம் ஒரு பூவாச்சும் வாங்கி கொடுக்கணும். அதை மனைவி எப்போதும் விரும்புவார்கள். மனைவி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னா அதை நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் அவங்கள வெளியே அழைச்சி செல்லணும். அப்படி செஞ்சிங்கன்னா அவங்க மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவாங்க. இந்த மாதிரி செயலை நம்ம ஒரு ஒரு விஷயத்தை இப்போ நம்ம பார்த்தோம், இந்த மாதிரி நம்ம கடைப்பிடிச்சோன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் குடும்ப வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக தெரியும்.
This video sponsored by Buymote. பைமோட்கான link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெளியே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற திங்ஸோட இங்கே சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கிது. ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுள் கூட. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.